தமிழ்நாட்டில் இன்றைக்கு மிக முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு வழக்கு வந்து புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் திரு jagan moorthy சட்டமன்ற உறுப்பினர் அவர் சம்பந்தப்பட்ட, அதே போல ஏடிஜிபி அவர்கள் சம்பந்தப்பட்ட அந்த சிறுவன் கடத்தல் வழக்கு, காதல் விவகார வழக்கு, இப்படிதான் தொடர்ந்து நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. இதுல குறிப்பாக நேற்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆஜரான jagan moorthy அவர்களை பார்த்து நீங்களாம் கட்ட பஞ்சாயத்து பண்றீங்களா அப்படின்ற மாதிரி கேள்விகளாக கேட்டாங்கன்றதான் பரவலாக எல்லாம் பரவப்பட்டிருக்கு. ஆனா நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த காணொலியில நீதிமன்றத்தில் நடந்த அந்த ட்ரையல் குறித்து நான் பேச போறது கிடையாது. ஆனா இங்க பொது புத்தியில சிலவற்றை கட்டமைத்திருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் இப்படிதான் சொல்லிட்டு அந்த சாதிய அழுக்குகள் குறித்தும் உண்மையாகவே புரட்சி பாரதம் கட்சி தமிழ்நாட்டிற்கு என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, அதனுடைய நிறுவனர் poovai.Moorthy அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கும் சட்டமன்றத்துல அண்ணன் jagan moorthy அவர்கள் எந்த அளவுக்கு மக்களுக்கான குரலா ஒலித்து கொண்டிருக்காரு, இதை குறித்து தான் இந்த காணொலி நம்ம முழுமையா பார்க்க போறோம்.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
நேற்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் jagan moorthy அவர்கள் வந்து ஆஜரானாரு. ஆனா பரவலா ஒண்ணுன்னா பத்தா பேசுவாங்க இல்லையா ஊடகங்கள். குறிப்பா இந்த சாதிய அழுக்கு நிறைந்த ஊடகங்கள் ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாதிய வன்மம் கொண்ட மாற்று கட்சியினர். மாற்று கட்சியினர்னா அதுல வந்து நாம் தமிழர் இருக்காங்க, திமுக இருக்காங்க, இன்னும் பல கட்சிகள் வந்து இருக்கிறாங்க. இன்னைக்கு அரசியல் ஆதாயத்திற்காக சில கட்சிகள் சப்போர்ட் பண்றதா பண்ணலாம். ஆனா உண்மையாகவே இன்னைக்கு தமிழ் தேசியம், சாதி ஒழிப்பு, திராவிடம் அது இதுன்னு பேசக்கூடிய இந்த சாதி அழுக்குவாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா நேத்து இந்த வீடியோ எடுத்து ஜெகன்மூர்த்தியை வந்து கண்டிச்சது நீதிமன்றம், ஜெகன்மூர்த்திக்கு ஆப்போசிட்டா சொல்லி ரொம்ப மோசமான முறையில, கேவலமான முறையில, வக்கரமான முறையில் செய்திகள் போட்டுறாங்க. நேத்து நீதிமன்றத்தில் நடந்தது, அது நீதிமன்ற நடவடிக்கை, நம்ம அதுக்குள்ள போக விரும்பல. ஆனா தொடர்ந்து இவங்கெல்லாம் என்ன பேசுகிறானுங்க நான் கேட்கிறேன்னா, ஏட்டா உங்களுக்கெல்லாம் புரட்சி பாரதம் கட்சி என்ன பற்றி தெரியுமா? இல்ல அண்ணன் poovai.Moorthy அவர்கள் என்ன பண்ணிருக்காருன்னு தெரியுமா? அவருடைய நிழலாக இன்றைக்கு அரசியல் இருந்து கொண்டிருக்கக்கூடிய jagan moorthy அவர்கள் இன்றைக்கு சட்டமன்றத்தில் என்ன பண்ணிட்டு இருக்காருன்றது உங்களுக்கெல்லாம் தெரியுமான்ற ஒரு கேள்வி நம்ம முன்வைக்கிறோம். இப்போ இங்க தமிழ்நாட்டில் இருக்கு இல்லையா அம்பேத்கர் மணிமண்டபம். இந்த அம்பேத்கர் மணிமண்டபம் இன்றைக்கு வருவதற்கு காரணம் புரட்சி பாரத கட்சியை தோற்றுவித்த அண்ணன் poovai.Moorthiyar அவர்கள். அதே போல மேலவளவு முருகேசனை வந்து வெட்டி படுகொலை செஞ்சிடறாங்க. அவரு திமுக சார்ந்தவர். ஆனா அந்த மேலவளவு முருகேசனுடைய படுகொலை எதிர்த்து அதற்காக மிகப்பெரிய அளவுல போராட்டத்தை பண்ணவர் அண்ணன் poovai.Moorthiyar அவர்களும் புரட்சி பாரதமும். இது போல பல விஷயங்களுக்காக அவங்க வந்து பண்ணிருக்காங்க. இன்னைக்கு பஞ்சமிலத்தை பத்தி பேசுறாங்க இல்லையா, இந்த பஞ்சமிலங்களுக்கெல்லாம் மூல காரணமாக அதற்காக மிகப்பெரிய ஒரு மாநாடு போட்டு பல பேருக்கு வெறும் மாநாடு மட்டும் போட்டு விட்டு போறது கிடையாது, பல பேருக்கு பஞ்சமிலங்களை மீட்டு கொடுத்த ஒரு பஞ்சமில மீட்பாளராக அண்ணன் poovai.Moorthiyar இருந்தார். அப்போ அவருடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு அரசியல் களமாடி கொண்டிருக்கிற jagan moorthy என்ன சும்மா வந்துட்டாரான்னு கேட்கலாம். இன்றைக்கு அவருடைய சட்டமன்ற உரைகள்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அதற்காகவே தனியாக ஒரு புத்தகம் போடலாம். சும்மா பெருமைக்காக அவருக்கு நம்ம சப்போர்ட் பண்றோம் அப்படின்லாம் பேசல, என்னென்ன பண்ணியிருக்காருன்னு சொல்றேன்னு கேளுங்க. நீங்க இன்றைக்கு SC/ST fund வந்து குறிப்பா மத்திய அரசு வந்து ஒதுக்குது இல்லையா ஒவ்வொரு மாநிலத்துக்கும், அதுல தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கும்போது நீங்க ஏன் திரும்ப அனுப்புறீங்க, நீங்க எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க, இந்த SC/ST fund வந்து இந்த மாதிரிலாம் கையாளப்படுது, இது வந்து மக்களுக்கு பயன்படாம, குறிப்பா பட்டியல் சமூக மக்களுக்கு பயன்படாம நீங்க ஏன் மற்ற திட்டங்களுக்கு பயன்படுத்துறீங்க அப்படின்ற மிக தீவிரமான அதை பற்றி விளக்கமான சட்டமன்றத்துல வந்து பேசியிருக்காரு.
அதே போல கல்வி உதவித்தொகை குறித்து பேசியிருக்காரு. இன்றைக்கு வடகாட்டுல ஒரு பிரச்சனையா நேரடியாக களத்துக்கு போறாரு. இங்க Chennai யில வந்து ஒடுக்கப்பட்ட மக்களை காலி பண்ண போறாங்களா, அங்க வந்து களத்துக்கு போறாரு. வெறுமனையா ஒரு தலித்துக்கான ஒரு எம்எல்ஏவாக மட்டும் இல்லாம எல்லா விதமான பொது பிரச்சனைக்கும் வெறுமனையா பேசிட்டு போகாம களத்துக்கு போறாரு. அதற்காக சட்டமன்றத்துக்கு போறாரு. இன்னைக்கு அவர் வந்து எதிர்கட்சியுடைய வரிசையில் இருக்காரு, அதிமுக கூட்டத்தில் இருந்து எதிர்கட்சி வரிசையில் இருக்காரு. அப்போ அப்படி எதிர்கட்சியில் இருப்பவர்களை திட்டமிட்டு பழி வாங்குறது அந்த அரசு அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அந்த வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. நம்ம நீதிமன்றத்தில் நீதிபதி சொன்னது குறித்தோ இல்ல நடந்தது குறித்தோ பேசுவதற்கான உரிமை நமக்கு கிடையாது. அதை நம்ம விமர்சனமும் பண்ணல. ஏன்டானா நம்ம வந்து நீதித்துறை மேல வந்து களங்கு விளைவிப்பது நம்முடைய வேலை கிடையாது. ஆனால் அதற்காக இந்த பொது புத்தியிலிருந்து கட்டமைத்திருக்கக்கூடிய இவங்கெல்லாம் கட்ட பஞ்சாயத்து பண்றோம்னு சொல்லக்கூடிய அந்த அயோக்கியத்தனமான பேச்சு இருக்கு இல்லையா? நம்ம என்ன கேட்கறோம்னா, இப்ப இவங்க பண்ணா கட்ட பஞ்சாயத்து, இதே வந்து ஒரு நான் தலித் பண்ண பேர் மத்தியஸ்தமா? இன்றைக்கு எத்தனை அமைச்சர்கள் கரண்ட்ல சிட்டில இருக்கக்கூடிய சிட்டிங்ல வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எத்தனை பேர் இன்னைக்கு பஞ்சாயத்து பண்றாங்க? அப்ப அதுக்கெல்லாம் கட்ட பஞ்சாயத்து கிடையாதா? கண்ணுக்கு தெரிந்தே பல வழக்குகள் காவல்துறையில குறிப்பா போலீஸ் ஸ்டேஷன்ல பஞ்சாயத்து பண்றாங்க. அப்ப இதெல்லாம் வந்து கட்ட பஞ்சாயத்துல வராதா? அப்போ ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒருவர் ஒரு தலைவராக இருந்து அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் கூட அவங்கெல்லாம் கட்ட பஞ்சாயத்து தான் பண்ணுவாங்கன்னு சொல்லக்கூடிய இந்த அயோக்கியத்தனமான சாதிய அழுக்கு நிறைந்த பேச்சுகள் நிறுத்துங்க. அண்மையில கூட நீங்க பாருங்க, ஒரு பேட்டி ஒன்று வைரலா இப்ப கூட பரவலா வந்துட்டு இருக்கு. விசிகாவின் தலைவர் டாக்டர் திருமா அவர்கள் வந்து ஒரு தனியார் ஊடகத்தில் பேட்டி கொடுக்கும்போது சொல்றாரு, என் மேல இன்னைக்கு வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அவதூறு கட்ட பஞ்சாயத்து பண்றாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு அருவருப்பான வார்த்தையை என்னுடைய அரசியல முன்வைக்கிறாங்க. என்னுடைய பொது வாழ்க்கையில இது வரைக்கும் நான் அப்படி பண்ணதே கிடையாது, ஆனாலுமே என் மேல இப்படி வைக்கிறாங்க, என் கட்சி மேல வைக்கிறாங்கன்னு சொல்லக்கூடிய அந்த சொல்லாடல் எங்கிருந்து வருது? இந்த சமுதாயத்துல பிறந்திருக்கக்கூடிய ஒரு தலைவன், அவர் வழக்கறிஞர் இருந்தாலும் இதுதான் பண்ணுவாங்க, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் இதுதான் பண்ணுவாங்க, மக்களுக்காக ஒரு கட்சி ஆரம்பித்தாலும் இதுதான் பண்ணக்கூடிய, இப்படி சொல்லக்கூடிய அயோக்கியதனமான பேச்சுகளா இருக்கு இல்லையா? இதுதான் ரொம்ப மோசமான பேச்சுகள். கோர்ட்ல நீதிபதி அவர்கள் குறிப்பிட்ட ஒரு வார்த்தை எடுத்து இவங்க 10 வார்த்தையில பல ரைட்டை எழுதிட்டு இருக்கானுங்க. உண்மையாகவே நீதிமன்றம் அண்ணன் poovai moorthiyar அவர்களை கண்டிச்சுதா? கண்டிக்கல. மாறா அவங்க அறிவுரை சொல்லியிருக்காங்க, உங்களுடைய பேரை பயன்படுத்தலாமே தவறுதாங்க, ஏன்னா நீங்க ஒரு எம்எல்ஏ, நீங்க ஒரு முன்மாதிரியா இருக்கணுன்ற அறிவுரை சொல்லியிருக்காங்களே தவிர அது சொல்லலாம், தவறே கிடையாது, அதாவது தப்புன்னு சொல்லவே இல்லை. அதற்கு உடந்தையாக இருந்தா அதுல குற்றம் சாட்டு இன்னைக்கு வந்து சொல்லப்படக்கூடிய இந்த ஏடிஜிபி அவரை வந்து கைது பண்ணிருக்காங்க. இது ஒரு பக்கம் நீதிமன்ற நடவடிக்கை. அது நீதிமன்றத்தில் நடந்திருக்கும் பொழுது அந்த நீதிமன்றத்தில் சொல்லக்கூடிய சொல்லாடல்கள் பத்தி பேசுவதற்கும் அதை விமர்சனம் பண்ணுவதற்கும் நமக்கு வந்து உரிமை கிடையாது. அதுக்கு நீதிமன்ற அவமதிப்புல சேர்ந்துரும். ஆனா இங்க பொது புத்தியில நீங்களாம் எழுதுறீங்க இல்லையா, இந்த திமுகவுடைய நான் நிறைய இடத்துல நான் பார்த்தேன். நான் அவங்க எழுதக்கூடிய ஐடியில யாராகிறாருங்கிறத ஸ்டாலின் இருக்காரு, கருணாநிதி இருக்காரு. அப்போ இவங்களுடைய ஐடிகளாக வச்சுக்கொண்டு நீங்க வக்கரமா எழுதிட்டு இருக்கீங்க. இதுல மோசமான கருத்து என்னன்னா, பாதிக்கப்பட்ட அந்த 2 பொண்ணு மாப்பிள்ளை இருக்காங்க, அதுல யாருமே தலித் சமூகம் கிடையாது. ஆனா இன்னைக்கு பையன் வந்து தலித் சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு பரப்பிட்டு இருக்கானுங்க. ஒன்று படிக்கணும், இல்லை படிச்சவங்க கிட்ட தெரிஞ்சு கேட்டுக்கணும். அது கூட இல்லாம இவங்கெல்லாம் இன்வால்வ் ஆனால் இந்த சமூகம் தான் இருப்பாங்கன்னு சொல்லக்கூடிய இந்த அயோக்கியத்தனமான மனநிலை உங்களுக்கு எப்படி வருது? அப்போ இல்லாத ஒரு பொய்யான கட்டுக்கதைகள் நீங்க பரப்புவதன் மூலமா இங்க jagan moorthy அப்படின்ற ஒரு தனிப்பட்ட நபர் மீது உங்க வன்மம் கிடையாது, தனிப்பட்ட அந்த நபர் மீது உங்களுடைய எதிரானது கிடையாது. ஒட்டுமொத்தமாக இந்த சமூகத்தை சார்ந்தவர்களாம் இப்படிதான் இருப்பாங்கன்னு சொல்லக்கூடிய அதனுடைய சாதி புத்தியினுடைய வெளிப்பாடு தான் இப்படிப்பட்ட பேச்சுகள்லாம் வருது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த பட்டியல் சமூக மக்கள் உரிமைகளுக்காக போராடக்கூடிய எந்த தலைவரை எடுத்தாலுமே இங்க பொதுவெளியில பேசக்கூடிய பல பேர் கூட பார்த்தீங்கன்னா புரட்சியாளர்கள் மாதிரி பேசுவானுங்க, முற்போக்காளர்கள் மாதிரி பேசுவானுங்க. ஆனா அவனுங்களாம் என்ன பண்ணுவானுங்கன்னா, இந்த கட்சியில் இருக்கவங்களாம் இதான் பண்ணுவானுங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணுவானுங்க, இவனுங்க வசூல் பண்ணுவானுங்கன்னா, ஏன்னா வெக்கமே இல்லாம பொது மேடையில் நின்னுக்கிட்டு நீங்கெல்லாம் காசு தாங்கன்னு கேட்கறானுங்க தலைவருங்க, அவனுங்கெல்லாம் உங்களுக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ற மாதிரி தெரியலையான்ற ஒரு கேள்வி நம்ம கேட்கறோம் இல்லையா? அப்போ ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் எல்லா கட்சியிலும் நிதி வசூல் பண்ற மாதிரி எல்லா கட்சியிலுமே வந்து பண்ற மாதிரி எல்லா கட்சியிலும் பண்ணுவாங்க தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. கட்ட பஞ்சாயத்து வந்து பண்றாங்கன்னா அப்ப சட்டத்துறை வந்து வேடிக்கை பார்க்குதா? தமிழ்நாட்டுல வந்து அப்போ வந்து சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு? கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கு அலோவ் பண்ணிடுறாங்களா? ஒரு பொழுதும் அந்த தனிப்பட்ட நபரும் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்றதற்கு சட்டம் வந்து அனுமதி கிடையாது. ஆனா சட்டத்தினுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி பல அமைச்சர்கள், பல அதிகாரிகள், பல காவல்துறையினர் வந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவங்களெல்லாம் பார்த்து ஒரு நாள் கூட பா இவங்கெல்லாம் கட்ட பஞ்சாயத்து பண்றவங்கப்பா, இந்த சமுதாய சார்ந்தவங்களாம் கட்ட பஞ்சாயத்து பண்றவங்கப்பான்னு சொன்னது கிடையாது. ஆனா பட்டியல் சமூகத்திலிருந்து ஒரு தலைவர் வந்தால், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்தால், அவர் வாட்டவர் எந்த போஸ்டிங் இருந்தாலுமே பஞ்சாயத்து பண்றவர், கட்ட பஞ்சாயத்து பண்றவர். அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, இங்க இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்துல கட்ட பஞ்சாயத்து பண்றவர் இல்லையா? இங்க இருக்கக்கூடிய வன்னியர் சமூகத்துல கட்ட பஞ்சாயத்து பண்றவர் இல்லையா? நாடார் சமூகத்துல கட்ட பஞ்சாயத்து பண்றவர் இல்லையா? இவங்கெல்லாம் வந்து பஞ்சாயத்து பண்ணும்போது ஏன் அந்த கட்ட பஞ்சாயத்துன்ற வார்த்தையை பயன்படுத்த பண்றாங்க? ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கிட்ட ஒரு பிரச்சனைக்காக வரும்பொழுது ஏன் பயன்படுத்துறாங்க? ஈவன் அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினருங்க, ஒரு கட்சியுடைய தலைவருங்க, ஒரு பிரச்சனைக்காக ஃபோன் பண்ணி பேசியிருக்கலாம், அவருடன் நீங்க உங்களை போய் பாருங்கன்னு சொல்லியிருக்கலாம். அப்ப இதையெல்லாம் வைத்துக்கொண்டு அவங்க அதில் சம்மந்தப்பட்டிருப்பாங்க, இவங்க தான் குற்றவாளிகள் என்று இவங்களே முன்தீர்ப்பு எழுதுறாங்க இல்லையா? இந்த சோகால்டு இங்க இருக்கக்கூடிய திராவிடிஸ்டுகள், சோகால்டு இங்க இருக்கக்கூடிய முற்போக்குவாதிகள்லாம் எழுதக்கூடிய அயோக்கியத்தனமான வார்த்தைகளை முதல்ல நிறுத்துங்க. கோர்ட் என்ன சொல்லிருக்குன்னு தயவு செஞ்சு படிங்க. அதை படிக்கலன்னா படிச்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. நீங்க அறிவுரை சொல்லியிருக்காங்களா இல்லை கண்டிச்சிருக்காங்களா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்றத நீங்க தெரிஞ்சுங்க. இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விசாரணைக்கு ஒத்துழைப்புடார். நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்தோட பாருங்க, நீங்க திருவிழாங்கல் ஸ்டேஷனுக்கு ஆனால் jagan moorthy தனியாக தான் போயிருக்காரு. அப்போ ஒரு நபர் ஒரு சமூகத்தை சார்ந்தவராக இருக்கிறதுனால் அவர் இப்படிதான் இருப்பார் அப்படின்ற அந்த மோசமான பொது புத்தியிலிருந்து கொஞ்சமாவது திருந்துங்க. இனிமேலாவது மாறத்துக்கு முயற்சி பண்ணுங்க. எல்லா சமூகத்தையும் உற்று நோக்குங்க, யார் யார் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இங்க உண்மையாகவே ரவுடிகள் என்று இருக்கக்கூடியவர்கள், உண்மையாகவே கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடியவங்க இன்றைக்கு பல பேர் பெரிய பெரிய பொறுப்புல இருக்காங்க, பல துறைகளை கைவசம் வச்சுட்டு இருக்காங்க, பல இடத்துல மணல் வாடுறாங்க. மணல் வாடுறவங்களாம் எந்த சமூகம்? யார் இன்னைக்கு மணல் வாரிட்டு இருக்கிறது? மணல் வாரத்தை வந்து யார் அலோவ் பண்ணிட்டு இருக்கிறது? அதுல வந்து எவ்வளவு பேர் ஊழல் பண்ணிட்டு இருக்காங்க? எத்தனை பேர் வந்து மணல் வாரத்தை தடுத்ததற்காக எத்தனை பேர் இங்க வந்து கொலை செய்திருக்காங்க? அப்போ இந்த மாதிரி நபர்களெல்லாம் நம்ம என்ன சொல்ல வரோம்? இவங்களாம் ரவுடிகள் தானே. ஆனா அந்த ரவுடிகளுக்கு என்ன பண்றோம்? நம்ம ஒரு பொறுப்பு கொடுத்து அவங்கள வந்து அதிகாரத்தினுடைய உச்சபடத்தை வந்து வச்சு வேடிக்கை பார்க்குறோம். அப்போ இந்த வழக்கினுடைய தன்மை என்பதை நீதிமன்றம் பார்த்துக்கொள்ளும், இந்த வழக்கை விசாரிப்பதை காவல்துறை பார்த்துக்கொள்ளும். இந்த பொதுவான இடத்துல உட்காந்துக்கிட்டு இவங்கெல்லாம் இப்படிதான் இருக்கக்கூடிய அந்த பொது புத்தியிலிருந்து மாறுங்க. நீங்க இனிமேலாவது நீங்க திருந்துங்க. தலித் சமூகத்தை சார்ந்த ஒருவர் அல்லது பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவர் அந்த மக்களுக்காக கட்சி நடத்தும் பொழுது அவர் மக்களுக்கான குரலாக தான் இருக்கின்றார். ஏன்னா அவங்க வந்து கட்சி தொடங்குறதுக்கு போயிட்டு நாளைக்கே நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துருவோம், இல்லை நாளைக்கே நமக்கு வந்து 100 சீட்டு கொடுத்துருவாங்க, 200 சீட்டு கொடுத்துருவாங்க அப்படின்ற காரணத்துக்காக கிடையாது. நம்மளுடைய சமூகத்தை சார்ந்த மக்களுடைய குறைகளை நம்ம கொஞ்சமாவது சட்டமன்றத்தின் மூலமாக போய் தீர்க்க முடியுமா, நம்ம மக்களுக்கான அதிகாரத்தை பெற்றுத்தர முடியுமான்ற காரணத்துக்காக தான் கட்சிகளை தொடங்குறத தவிர நீங்க சொல்ற மாதிரி பஞ்சாயத்து பண்றதுக்காக கிடையாது. பஞ்சாயத்து பண்றவங்க இங்க பெரிய பெரிய அதிகாரிகளாகவும் இருந்திருக்காங்க, அமைச்சர்களாக இருந்திருக்காங்க. யார் இருந்திருக்காங்கன்றது உங்களுடைய மனசாட்சிகளுக்கே தெரியும். அதை நான் அப்படியே விட்டுறேன்.